தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபாவில் இரண்டு இளைஞர்கள் அத்துமீறி நுழைந்தது தொடர்பாக பிரதமர் மோடி விளக்கமளிக்க வலியுறுத்தி அமளி துமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ச்சியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். லோக்சபாவில் நூறு எம்பிக்களும் ராஜ்யசபாவில் நாற்பத்தி ஆறு எம்பிக்களும் சஸ்பெண்ட் ஆயினர். எதிர்க்கட்சியினரின் அமளிக்கு மத்தியில் தொலைத்தொடர்பு மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று லோக்சபாவில் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாவை ராஜ்யசபாவில் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தாக்கல் செய்தார். குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. வாடிக்கையாளர்கள் பற்றிய தகவல்களை பாதுகாக்க இந்த மசோதாவில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்காக பல்வேறு கடுமையான விதிமுறைகள் இடம்பெற்றுள்ளன. வேறு நபரின் அடையாள சான்றை பயன்படுத்தி மோசடியாக சிம் கார்டு வாங்குவது தண்டனைக்குரிய குற்றமாகும். போலி ஆவணங்களை பயன்படுத்தி சிம் கார்டு வாங்கினால் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. வாடிக்கையாளரின் பயோமெட்ரிக் தரவுகளை சரிபார்த்த பிறகே தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சிம் கார்டு வழங்க வேண்டும் என்ற விதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விளம்பரம் தொடர்பான மெசேஜ்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் முன் அவர்களது ஒப்புதலை பெற வேண்டும். இது தொடர்பாக புகார்களை பதிவு செய்ய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஆன்லைனில் வசதி ஏற்படுத்த வேண்டும். ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் செயல்பாடு நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் பட்சத்தில் அந்நிறுவனத்தை கையகப்படுத்தவோ அதன் லைசன்ஸை ரத்து செய்யவோ அரசுக்கு அதிகாரம் வழங்குகிறது இந்த தொலைத்தொடர்பு மசோதா. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய்க்கு தனியார் துறையைச் சேர்ந்தவரை தலைவராக நியமிக்க இந்த மசோதா வழிவகை செய்கிறது. அது தொலைத்தொடர்புத்துறை வல்லுநர்களிடையே விவாதப் பொருளாக மாறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த மசோதாவில் இடம்பெற்றுள்ள சில அம்சங்கள் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் ஜியோ போன்ற உள்ளூர் நிறுவனங்களுக்கு பாதகமாகவும் உள்ளது என வல்லுநர்கள் விமர்சிக்கின்றனர். புதிய தொலைத்தொடர்பு மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்ததும் அது சட்டமாக நடைமுறைக்கு வரும்.